மெடிடேஷன் மோஸ்ட்லி வந்து பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்களே, மார்னிங் அந்த 4:30 to 6, அதுமாதிரி பிரதோஷ காலம் சாயந்தரம் அந்த 4:30 to 6 அந்த ஈவினிங் அந்த டைமில் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. முத்திரை வந்து ப்ராக்டிஸ் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பண்ணலாம். ஆனால் 5 இயர்ஸ்க்கு மேலே வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நல்லது. டீனேஜ் குழந்தைங்க வந்து இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் வந்து ஹார்ட்டில் படப்படப்பு இருக்குது, மைண்டு டென்ஷன் இருக்கிறதுனால தான். அந்த மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆதி காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ரிஷிகள், முனிகள்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு இந்த 5 ஃபிங்கர்ஸில் தான் நம்ம எல்லா விதமான பஞ்சபூதங்களை அடக்கி நம்ம வந்து முத்திரை பண்ண போகிறோம். இந்த முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எப்படி அப்படின்னா வராக முத்திரை. வராகம் அப்படின்னா பன்றி, பிக். Health secret நேயர்களுக்கு வணக்கம். என்னோட நேம் சாந்தி ஐயர். நான் வந்து yoga அண்ட் ஆயுர்வேதா தெரபிஸ்ட்டு. என்னோட கம்பெனி நேம் வந்து பிளிஸ்ஃபுல் யோகசாலா. நான் வந்து சென்னை அசோக் நகரில் இருக்கேன். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9789910714. யூடியூப்லேயும் இருக்குது, பிளிஸ்ஃபுல் யோகசாலான்னு பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கேன், ஃபேஸ்புக்லேயும் இருக்கேன். நான் இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டு. ஸ்ட்ரெஸ் ஏன் வருது அதை பற்றி, அதை எப்படி நம்ம ரிலீவ் பண்ணிக்கலாம், அது வந்து மெடிடேட் பண்ணுற மூலிமா, முத்திரை மூலிமா, பிரத்து மூலிமா நம்ம எப்படி வந்து சரி பண்ணிக்கலாம். நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் முத்திரையில் வித் மெடிடேஷனோட. ஏன் மெடிடேஷன் பண்ணணும், அது வந்து எப்போ பண்ணணும், அதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். மெடிடேஷன் மோஸ்ட்லி வந்து பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க இல்லையா, மார்னிங் அந்த 4:30 to 6, அதுமாதிரி பிரதோஷ காலம் சாயந்தரம் அந்த 4:30 to 6 அந்த ஈவினிங் அந்த டைமில் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. பட் நம்மளுடைய வாழ்க்கை முறையினால் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ ப்ராப்பராக உங்களுக்குன்னு ஒரு மீ டைம் வச்சுக்கோங்க. அந்த மீ டைமில் நீங்கள் ஒரு 3 to 20 minutes பண்ணிங்கனாவே you will get lot of relax. நம்ம உங்கள் பிரத்தை நீங்கள் கவனிக்க கவனிக்க மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். சித்தர்கள்லாம் அப்படி தானே சொல்லியிருக்காங்க, மூச்சை கவனி. நம்ம வந்து மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயர் வந்து பெருசாகணும், ஒரு பலூன் கான்செப்ட் மாதிரி தான். எக்ஸேல் பண்ணும்போது, இன்னேல் பண்ணும்போது வயர் பெருசாகணும், எக்ஸேல் பண்ணும்போது வயரு உள்ளே போகணும். இந்த மாதிரி மூச்சை நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் மூச்சை நீங்கள் கவனிச்சாவே அது ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாயிடும். அதேமாதிரி தூங்குறச்ச எந்த கேட்கெட்ஸும் பக்கத்தில் வச்சுக்காமல் தூங்குங்க, இன்னும் வந்து உங்களுக்கு பெட்டர் ஸ்லீப் கிடைக்கும். இந்த முத்திரை பார்த்திங்கன்னா நம்ம உடம்புலேயும் வந்து பஞ்சபூத எனர்ஜி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. ஃபஸ்ட்டு ஃபிங்கரில் வந்து வாட்டர், நீர், செகண்ட் ஃபிங்கர் வந்து நிலம், ஏர்த், தேர்ட் ஃபிங்கர் வந்து ஸ்பேஸ், ஆகாஷ், ஃபோர்த்து ஃபிங்கர் வந்து வாயு, காற்று, ஏர், ஃபிஃப்த்து ஃபிங்கர் வந்து ஃபயர், நெருப்பு. இந்த 5 ஃபிங்கர்ஸில் தான் நம்ம எல்லா விதமான பஞ்சபூதங்களை அடக்கி நம்ம வந்து முத்திரை பண்ண போகிறோம். இந்த முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
எப்படி அப்படின்னா வராக முத்திரை. வராகம் அப்படின்னா பன்றி, பிக். அந்த வராக மூர்த்தி சுவாமி பார்த்துருப்பீங்க இல்லையா, அவர் வந்து நிலத்துக்கு அதிபதி. இந்த மாதிரி கை பாருங்க, இது வந்து போத் ஹேண்ட் முத்திரை. இந்த கையை இப்படி பாருங்க, இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி உங்களுடைய thumb should be like this. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் படுத்துட்டு இருக்கும்போது கூட பண்ணலாம், உட்காந்துட்டு இருக்கும்போது பண்ணலாம். மெயின் பாஸ்டர் ரொம்ப கரெக்டு. நீங்கள் வந்து உங்களோட பாடியை அட்ஜஸ்ட் பண்ணி, adjust your body, sit straight, relax your shoulders, ease your neck, chin should be parallel to the ground. இப்படி மேலே இருக்கக்கூடாது, கீழே இருக்கக்கூடாது. வச்சுட்டு keep a smile on your face. Enjoy பண்ணுங்கள் உங்களுடைய அந்த முத்திரையை. நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி பாடி வந்து சரியாக இருக்கான்னு ஒரு தரம் பார்த்துக்கோங்க. பாருங்க, கை வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இது வந்து அந்த வராகம், அந்த பிக்கோட ஃபேஸ் மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு தம்பம் வந்து it's is அதோட காதுகள். இந்த மாதிரி நல்லா நிமிர்ந்து உட்காந்து பொறுமையாக you can chant ஓம். இல்லைன்னா சொல்ல முடியல அப்படின்னா பேசாமல் அப்படியே நல்லா பிரெத்தை கவனித்து. நான் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு if they are all சனாதன தர்மமாக இருந்தால் நான் வந்து ஸ்லோகம் சொல்லி சொல்லிக் கொடுப்பேன். அது இல்லைன்னா ஓம் மட்டும் சாண்ட் பண்ணுவேன். ஓ இந்த மாதிரி ஓம் சாண்ட் பண்ணுவேன். இந்த வராகத்தோட காயத்ரி மந்திரமும் சொல்லுவேன். ஓம் நாராயணாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ ஸ்ரீ வராகமூர்த்தி பிரஜோதயாத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நீங்கள் முத்ரையில் வந்து ஸ்லோகம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஓம் சாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பொறுமையாக நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு மூச்சை இழுத்து கவனித்து பண்ணாவே போகிறோம். இது வந்து போத் the hand முத்திரை. இது பாருங்கள், திருப்பி இப்போ இந்த கையை மாற்றிக்கணும். ஃபஸ்ட்டு இங்கே இருந்தது இல்லையா, இப்போ இந்த கையை மாற்றிட்டு thumb should be straight, you have to sit straight. இந்த மாதிரி பாருங்கள், எப்படி 4 ஃபிங்கர்ஸ் எல்லாமே க்ளோஸ்டாக இப்படி கீழே பார்த்துருக்கணும், அது பூமியை பார்த்துருக்கணும் அந்த மாதிரி. ஓம் வராகாய வராகபதயே வராகமூர்த்தயே நமோ நமஹ. ஓம். இந்த மாதிரி ஸ்லோகம்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை, ஓம் சாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச மியூசிக் கூட நீங்கள் போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி முத்ரை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ நல்லா முத்ரை ரிலீஸ் பண்ணும்போது பொறுமையாக ஒரு ஒரு கையாக ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா ஃபிங்கர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெச் பண்ணி மடக்கி நீட்டி ஃபிங்கர்ஸ் எல்லாம் நல்லா பாருங்கள். இந்த கையினால் இந்த ஃபிங்கர்ஸை, இந்த கையினால் இந்த ஃபிங்கர்ஸை இந்த மாதிரி ப்ரெஷர் ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு கையில் நல்லா அப்புறம் வந்து இந்த மாதிரி ரிஸ்ட்டில் உங்கள் எல்போவில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு keep it on your eyes, body எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். அந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ண இந்த இதில் முத்திரை வந்து ப்ராக்டிஸ் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பண்ணலாம். ஆனால் 5 இயர்ஸ்க்கு மேலே வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நல்லது. டீனேஜ் குழந்தைங்க வந்து இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வயசானவங்க இந்த வராக முத்திரை வந்து it's for சக்கரங்கள், 7 சக்கரங்கள் இருக்குன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு. தலையில் வந்து சகசிராரா, ஆக்ஞா சக்கரா, விஷுத்தா, அநாகதா, மணிப்பூரகா, சுவாதிஷ்டானா, மூலாதாரா. இந்த வராக முத்திரை வந்து உங்களுடைய த்ரோட் அண்ட் ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல சக்கரம். ஸோ அந்த 2 சக்கரத்துக்கும் உங்களுடைய தொண்டைக்கும் உங்களோட ஹார்ட்டுக்கும் ரொம்ப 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 உபயோகமான ஒரு முத்திரை. ஸோ இந்த முத்திரை யார் வேணால் எப்போ வேணால் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து படுத்துக்கிட்டு கூட பண்ணலாம், உட்காந்துக்கிட்டு பண்ணலாம், நின்றுட்டு பண்ணலாம். அதுக்கு ஒரு சில சமயம் தொண்டையெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பொல்யூட் ஆகிட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குல்ல, அந்த டைமில் இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி படப்படப்பாக ஒரு மாதிரி ஹார்ட்டில் வந்து படப்படப்பு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுலாம் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹார்ட்டு சக்கரா இருக்கு இல்லையா, அநாகத சக்கரா ரொம்ப ரிலாக்ஸ்டாக கூலிங் ஆகிடும். ஏன் வந்து ஹார்ட்டில் படப்படப்பு இருக்குது, மைண்டு டென்ஷன் இருக்கிறதுனால தான். அந்த மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆதி காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ரிஷிகள், முனிகள்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு இது. இது வந்து it's not belongs to any religion. யார் வேணால் ப்ராக்டிஸ் பண்ணலாம். வித்தவுட் ஸ்லோகம், without sound, you can keep your mind calm, take a deep breath in, breath out, அவ்வளோதான். இந்த முதிரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. ஈவன் லேடிஸ் வந்து அவங்களுக்கு அந்த மந்த்லி சைக்கிள்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் கூட they can practice, they can have food, they can have. But ரொம்ப ஃபுல்லாக ஹெவியாக இருக்கும் இல்லையா, அந்த டைமில் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் சீக்கிரம் ஜெரிச்சிரும். அதுமாதிரி ரொம்ப சளிலாம் இருக்கும் அந்த டைமில், ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளாக இருக்கும். அந்த டைம் பண்ணாங்கன்னா த்ரோட் அப்படியே கிளென்ஸ் ஆகிருக்கும். அந்த ஆர்ட் படப்படப்பு, ஒரு சிலருக்கு நிறைய சாப்பிட்டா இங்கே வரைக்கும் சாப்பிட்ருவாங்க. அந்த டைமில் கூட கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரோ ஏதோ குடிச்சிட்டு இது ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.